விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தன் காதலிக்காக தாயின் இதயத்தையே எடுத்துக்கொண்டு சென்றானாம் ஒரு காமுகன். அவன் இடறி விழுந்தபோது அடிபட்டு விட்டதா மகனே பத்திரம் என்று அழுததாம் அந்த இதயம். இது கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதை. இப்படி கவிஞர்கள் மட்டுமல்ல, எல்லா இலக்கியவாதிகளும், மேனாட்டு இலக்கியவாதிகளும் இந்திய இலக்கியவாதிகளும் போற்றி வணங்குகின்ற தாயை இன்றைய தினம் தன்னுடைய சொல்லால் இங்கே போற்றி மகிழ நெகிழ வைக்க தமிழருவி வந்திருக்கிறது. அருவியே, குற்றால அருவியாக நீங்கள் கொட்டுங்கள், நாங்கள் நனைய காத்திருக்கிறோம்.
நண்பர்களே, நமக்குள்ள வருத்தம் என்ன தெரியுமா? இன்றைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். ஆத்திசூடி படிக்கிறதா? கொன்றைவேந்தன் படிக்கிறதா? உலக நீதி படிக்கிறதா? கிடையாது. அது ஆத்திசூடியும் கொன்றைவேந்தனும் உலக நீதியும் படித்து விட்டு வந்து சொன்னாலும் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைகிற உள்ளம் நம்முடைய பெற்றோருக்கு இன்று கிடையாது. பாபா பிளாக் ஷீப் என்று சொன்னால் இது உருப்படும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று கருதுகிறார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றி என்றால் உனக்கு பின்னாலே சோறு கிடைப்பதே சிரமமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். தமிழ் படிப்பது அந்த அளவுக்கு இன்றைக்கு போய் நிற்கிறது. நான் படித்தேன். இந்த தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்று பேசுவதற்கு என்னை அழைத்தார்களே, இதற்கு எனக்குள்ள அடிப்படை தகுதி என்னவென்றால் வேறொன்றும் கிடையாது. என் நினைவறிந்த நாள் தொட்டு இன்று வரை நான் காலையில் கண் விழித்ததும் முதலில் உச்சரிப்பது இதழ் விரித்து அம்மா அப்பா என்று சொல்லிவிட்டுத்தான் நான் அடுத்த வார்த்தையை பேசுவேன். இது ஒன்றுதான் என்னுடைய முதல் தகுதி என்று நான் கருதுகிறேன் இங்கு பேசுவதற்கு. நான் பள்ளிக்கு சின்னஞ்சிறு பிள்ளையாக போகிற பொழுது எனக்கு ஆத்திசூடி படித்தேன். ஔவை ஆத்திசூடியில் சொல்கிறாள், தந்தை தாய் பேண், தந்தையையும் தாயையும் பேணி பாதுகாப்பதுதானடா ஒரு நல்ல மகனுடைய சிறந்த கடமை. எனக்கு சின்ன பிள்ளையிலேயே ஔவை சொல்லிக் கொடுத்து விடுகிறாள். கொன்றைவேந்தனை எடுத்து பார்த்தால் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நன்றாக சிந்திக்க வேண்டும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீ முன்னே அறிந்து கொள்ளுகிற தெய்வங்கள் தாயும் தந்தையும் என்று சொல்லுகிற ஔவை அடுத்த வரியில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கு, அது உனக்கு நல்லது என்று பேசுகிறார். அதே கொன்றை வேந்தனில் தான் இன்னும் கொஞ்சம் நீங்கள் படித்துக் கொண்டே கீழே வந்தால், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்லுகிற ஔவை பின்னாலே சிந்தித்து பேசுகிறாள், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை. நீ கோவிலுக்கே போக வேண்டாம், உன் கண் முன்னாலே காட்சி அளிக்கிற தாய்தான் உன்னுடைய கோவில். அந்த ஆத்திச்சூடியை படிக்கிறேன். தந்தை தாய் பேண் என்பது எனக்கு தெரிகிறது. கொன்றைவேந்தனுக்குள்ளே நுழைகிறேன். கொன்றைவேந்தனுக்குள் நுழைந்தால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை எனக்குள்ளே வந்து சேருகிறது. பிறகு உலக நீதி படிக்கிறேன். உலகநாதர் எழுதிய உலக நீதி. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். படித்துக் கொண்டே வருகிறேன். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இவற்றையெல்லாம் இப்பொழுது இருக்கிற நர்சரி ரைம்ஸ் எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? என் தாய்மொழி இவற்றையெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எனவே அந்த தாயையும் தந்தையையும் போற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு தான் உருவாகிறோம். நாம் படிக்கிற புராணம் நமக்கு என்ன சொல்கிறது? புராணம் படித்து தெரியாவிட்டாலும் திருவிளையாடல் படத்தை பார்த்தே நம்முடைய இளஞ்சிறார்கள் பலருக்கு அந்த செய்தி தெரிந்திருக்குமே. நாரதர் பழம் கொண்டு வருகிறார். பரமசிவனும் பார்வதியும் இருக்கிறார்கள், முருகனும் பிள்ளையாரும் இருக்கிறார்கள். இந்த பழம் இருப்பது ஒன்றுதான், இந்த பழத்தை உங்களிடம் கொடுக்க என்று கொடுத்தார். ரெண்டு பிள்ளைகளும் அம்மா பழம் எனக்கு, அப்பா பழம் எனக்கு என்று கேட்கிறார்கள். உடனே இருப்பது ஒரு பழம் தான், ஒரு போட்டி வைக்கிறேன், இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ பழம் அவர்களுக்கு உரியது என்றார். என்ன போட்டி என்று கேட்டான். உலகம் முழுவதையும் யார் சுற்றிவிட்டு முதலிலே வந்து எங்களை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பழம் தரப்படும், இது ஞான பழம் என்று சொன்னார். உடனே முருகன் என்ன செய்தான்? மயில் மீது ஏறினான். முருகன் என்ன நினைக்கிறான்? பெருச்சாளியை வாகனமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளையார் சுற்றிவிட்டு வருவதற்குள் அதைவிட வேகமாக செல்லுகிற ஆற்றல் பெற்ற மயில் வாகனம் நமக்கு இருக்கிறது, நாம் தான் முதலில் வருவோம் என்ற நினைப்பும் முனைப்பும் கொண்டு உலகம் சுற்றுகிறான். பிள்ளையார் பரமசிவனையும் பார்வதியையும் பார்த்து கொண்டே நிற்கிறார். ஏன் நீ போகவில்லையா என்று பெற்றோர்கள் கேட்கிறார்கள். இல்லை, எனக்கு ஒரு கேள்வி இருக்கிற, அந்த கேள்விக்கு பதில் கிடைத்தால் நல்லது என்றான். என்ன கேள்வி என்று கேட்டார்கள்.
உலகம் வேறு, தாய் தந்தை வேறா என்றான். இல்லை, தாய் தந்தை தான் உலகம் என்றான். அப்படியானால் தாய் தந்தை உலகம் என்றால் உங்களை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றியதாகத்தானே பொருள் என்று கேட்டான். ஆமாம், அதுவும் ஏற்கக்கூடியதுதான் என்று பெற்றோர்கள் சொன்னார்கள். தாய் தந்தையை சுற்றினான், பழத்தை பெற்றான். என்ன சொல்கிறது இந்த கதை? இது புராணம்தான். இந்த புராணத்திலே வழங்கப்படுகிற செய்தி நடந்ததா இல்லையா என்று போவதற்கு பதிலாக இந்த புராணம் தருகிற செய்தி நமக்கு பயனுள்ளதா இல்லையா என்று பகுத்தறிவு கொண்டு நாம் பார்க்க வேண்டாமா? இது புராணம், இது கட்டுக்கதை. பிள்ளையார் சுற்றி வந்தாரா? பெருச்சாலியின் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் பிள்ளையார். பெருச்சாலி மீது கடவுள் இருப்பானா? முருகன் மயில் மீது வருவானா? அங்கே நீ போகாதே. உன் சிந்தனைக்கு உரிய இடம் ஒன்றுதான். நன்று புராணங்கள் செய்தார். பாரதி தெளிவாக சொல்கிறானே, புராணங்கள் செய்தார், நல்ல கவிதைகளில் அவற்றை கொடுத்தார். கவிதை மிக நல்லதேனும் அந்த புராணம் பொய் என்று கண்டோம் என்று பாரதி பேசுகிறான். கவிதை நல்லது, ஆனால் அந்த கவிதை மூலம் வந்து சேருகிற புராணம் பொய் என்று பேசுகிற பாரதி உலக வாழ்க்கைக்கு நன்மை தருகிற செய்திகள் எல்லாம் அந்த புராணத்தில் இருந்துதானடா புறப்பட்டன என்கிற செய்தியையும் கொடுத்து விடுகிறான் பாரதி. அது இந்த பிள்ளைகளுக்கு வந்து சேருகிற பொழுது பெற்றோர் தான் நம் கண் முன்னாலே நின்று தொழ வேண்டிய கடவுள் என்று நினைப்பு வர வேண்டாமா? எந்த மதம் பெற்றோரை குறைவாக நினைத்தது? யூத மதத்தில் வழங்கப்படுகிற மிக முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? God could not be everywhere and therefore he made mothers. எல்லா இடங்களிலும் கடவுள் தானே வந்து இருக்க முடியாது என்கிற காரணத்தினால் அவனால் அனுப்பப்பட்டவர்கள் தான் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் என்று பேசுவது யூத மதம். ஆக கடவுளை தாயிலே காண முடியும் நாம். நீங்கள் ஆதாம் ஏவாளை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் மண்ணை பிசைந்து ஆதாமை படைக்கிறான். ஆதாம் உறங்குகிற ஒரு சூழலை இறைவன் உருவாக்கி அவனுடைய விலா எலும்பை எடுத்து அந்த விலா எலும்பிலே ஏவாளை படைக்கிறான். நான் கேட்கிறேன், கடவுள் முழு பரிபூரண எல்லையற்ற சக்தி உடையவன். மண்ணை பிசைந்து ஆதாமை படைக்கக்கூடிய அந்த கடவுள் இன்னொரு துண்டு மண்ணை பிசைந்து ஏவாளை படைக்க முடியாதா? ஏன் படைக்கவில்லை? மண்ணை பிசைந்து முதல் மகனை கொடுத்த கடவுள் அவனை உறங்கச் செய்து அவனுடைய விலா எலும்பை எடுத்து அந்த விலா எலும்புக்குள்ளே இருந்து ஏவாளை படைத்தான் என்றால் என்ன பொருள் தெரியுமா? பெண்ணிலே ஆண், ஆணிலே பெண் என்ற நினைப்பு எல்லா காலத்திலும் மனிதர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான். பெண்ணினும் ஆண் உயர்ந்தவன் என்றோ ஆணினும் பெண் தாழ்ந்தவள் என்றோ ஒருபோதும் மக்கள் சிந்திக்கலாகாது என்பதற்குத்தான். அதே வேதத்தை படித்தால் மிக தெளிவாக இருக்கிறது. அந்த ஏவாள் வந்து சேர்ந்த பின்னாலேதான் ஆதாமுக்குள்ளே பரிசுத்த ஆவி இறங்கியதாம்.
ஏவாள் வந்து சேர்ந்த பிறகுதான் ஆதாமுக்குள்ளே பரிசுத்த ஆவி இறங்கியது என்று சொல்லுகிற பொழுது வேதம் சொல்கிறது, ஆதாம் ஈவா என்று பெயர் வைக்கிறான் ஏவாளுக்கு. ஈவா என்றால் என்ன தெரியுமா? Mother of all living creatures என்று பெயர். Mother of all living creatures, உலகத்திலே உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் தாய் என்று ஆதாம் ஏவாளை சொன்னான். நன்றாக நீங்கள் பார்க்க வேண்டும். முதல் மனிதன் முதல் பெண்ணை பார்த்த பொழுது மனைவி என்று பார்க்கவில்லை, தாய் என்று தான் பார்த்திருக்கிறான். விலக்கப்பட்ட கனியை உண்ட பிறகுதான் அவள் மனைவியாக அவனாலே பார்க்கப்படுகிறாள். எனவே முதலில் அவன் படைத்த அந்த பெண்ணை பார்க்கிற போது கூட மனைவி என்ற பார்வை வரவில்லை, தாய் என்ற பார்வைதான் அவனுக்கு வந்தது என்று கிறித்துவ வேதம் பேசுகிறது. இந்துக்களின் வேதம் பற்றி சொல்வதென்றால் நிறைய சொல்லலாம். தமிழ் இருக்கிறதே நண்பர்களே, அது ஈடு இணையற்ற மொழி. ஒவ்வொரு பதத்திற்குள்ளேயும் அர்த்தம் அடர்த்தியாக இருக்கும். அதுதான் தமிழ். நீங்கள் தமிழராக பிறந்ததற்கு, தமிழில் பேசுகிற பேற்றினை பெற்றதற்கு காலம் முழுவதும் கடவுளுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். அம்மா என்று தமிழில் இருக்கிறது, அப்பா என்று தமிழில் இருக்கிறது. கொஞ்சம் அந்த பதத்தை பாருங்கள். அம்மா, ஆ முதல் எழுத்து உயிர் எழுத்து, இடையிலே இருக்கிற இம் மெய் எழுத்து, இறுதியிலே இருக்கிற மா உயிர் மெய் எழுத்து. அம்மா என்றால் என்ன? ஆ உயிரெழுத்து. இவனுக்கு முதலில் கருவில் உயிரை கொடுப்பவள் தாய். அடுத்து இம் மெய்யெழுத்து. இந்த உயிரை கொடுத்தவள் உடலையும் சேர்த்து கொடுக்கிறாளே உள்ளே அவள் தாய். இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் மெய் மா, உள்ளே உயிரை கொடுத்து அந்த உயிருக்கு உடம்பும் கொடுத்து உயிர் உடம்பாய் உலகத்தில் உலவ விடுகிறாளே அவள் தாய். அதுதான் அம்மா. நீங்கள் வேற எந்த மொழியிலாவது மதர் என்பதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், மா என்பதை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், விளக்கங்கள் பார்க்கலாம். அம்மா. அப்பாவை பாருங்கள். அம்மா மட்டுமே உயிர் கொடுத்து விட முடியுமா? அப்பாவை பாருங்கள். அப்பா முதல் எழுத்து உயிர் எழுத்து, அடுத்து நடு எழுத்து பாருங்கள் மெய் எழுத்து இப்பு, அடுத்து இருக்கிற பாவை பாருங்கள் உயிர்மெய் எழுத்து. இங்க அம்மா அப்பா ரெண்டுமே உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு உயிரை கொடுக்கிறார்கள், உடம்பை கொடுக்கிறார்கள், உயிர் உடம்பாய் உலவ விடுகிறார்கள். சரி, இன்னும் கொஞ்சம் பாருங்கள். அம்மா, இந்த முதல் அகரத்தை தவிர்த்து விட்டு இம் மாவை பாருங்கள், மெல்லினை எழுத்துக்கள். அப்பா, முதல் அகரத்தை தவிர்த்து விட்டு இப்பாவை பாருங்கள், வல்லினை எழுத்துக்கள். அம்மா என்பவள் மென்மையானவள், அப்பா என்பவன் வன்மையானவன்.
அம்மா என்பவள் கருணை மிக்கவள், அப்பா என்பவன் ஆற்றல் மிக்கவன். கருணையும் ஆற்றலும் இணைகிற போதுதான் உலகத்தின் மிகப்பெரிய சக்தியே உருவெடுக்கும். ஒரு குழந்தை மிக அற்புதமான குழந்தையாக உருவாக வேண்டும், மிகச் சிறந்த மனிதனாக உருப்பெற வேண்டும் என்றால் அவனுக்கு அன்பு சார்ந்த அம்மாவும் தேவை, ஆற்றல் மிக்க அப்பாவும் தேவை. அந்த அம்மாவும் அப்பாவும் சேருகிற போதுதான், நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், முழுக்க மென்மை என்று ஒன்று கிடையாது உலக படைப்பில், முழுக்க வன்மை என்ற ஒன்று கிடையாது உலக படைப்பில். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் மிக அழகாக சொல்வார், பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அன்னுர என்றால் சார்ந்த என்ற அர்த்தம். பெண் ஆணை சார்ந்திருப்பாள், ஆண் பெண்ணை சார்ந்திருப்பான். ஆக ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. ஆணில் பெண் இயல்பு உண்டு, பெண்ணில் ஆண் இயல்பு உண்டு. வன்மையில் மென்மை உண்டு, மென்மையில் வன்மை உண்டு. நீங்கள் ஒன்று யோசித்து பாருங்கள், கல் வன்மையானது, ஆற்று நீர் மென்மையானது. நீர் மென்மையானது, ஆனால் அந்த மென்மையான நீர் இந்த வன்மை மிக்க கல்லின் மீது அடித்து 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 கல்லையே கரைக்க முடிகிறது அல்லவா? வன்மையான கல்லை கரைக்கக்கூடிய அளவுக்கு மென்மையான நீருக்குள்ளேயும் ஒரு வன்மை இருக்கிறது. வன்மையான கல் இந்த மென்மையான நீருக்கு இசைந்து கொடுத்து கரைந்து கொடுப்பதில் அந்த கல்லுக்குள்ளேயும் ஒரு மென்மை இருக்கிறது. அதுதான் அங்கே பார்க்க வேண்டும். எனவே தந்தை என்று சொன்னால் அவன் முழுக்க வன்மையானவன், தாய் என்று சொன்னால் முழுக்க மென்மையானவள் என்றல்ல. மென்மையில் வன்மை உண்டு, வன்மையில் மென்மை உண்டு. இதுதான் இறைவன் கொடுத்திருக்கிற படைப்பு. நீங்கள் இப்பொழுது நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் சேர்ந்தால் தானே மின்சாரம். நீங்கள் இரவு பகல் சேர்ந்ததுதான் காலம், இறப்பு பிறப்பு இணைந்ததுதான் வாழ்க்கை. நெகட்டிவ் பாசிட்டிவ் சேர்ந்தால்தான் மின்சாரம், ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் சம்சாரம். எனவே எல்லாமே ரெண்டுமாகத்தான், ரெண்டும் ஒன்று சேருவதிலேதான் ஒரு உலகத்தின் ஆக்கம் இருக்கிறது என்பதை சொல்ல விரும்புகிறேன். அதுதான் ரஸ்கின் அழகாக சொன்னார். சாதாரண காந்தி மகாத்மாவாக மாறியதற்கு காரணமே ரஸ்கின் தானே. ரஸ்கினுடைய அன்டு this லாஸ்டை படித்து கடையனுக்கும் கடைத்தேற்றும் என்கிற சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டதன் விளைவாகத்தானே ஒரு காந்தி மகாத்மாவாக மலர முடிந்தது. அந்த ரஸ்கின் சொல்கிறான், அற்புதமான ரெண்டு வரி நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண் உயர்ந்தவனா பெண் உயர்ந்தவளா, தாயா தந்தையா பட்டிமன்றம் போடலாகாது. தாயும் வேண்டும் தந்தையும் வேண்டும், தாய் இல்லாமல் தந்தை, தந்தை இல்லாமல் தாய் இல்லை. அதற்கு ரஸ்கின் அழகாக சொல்கிறான், each has what the other has not.
Each has what the other has not. Each completes the other and is completed by the other. பெண்ணிடம் இருக்கின்ற ஒன்றில் ஏதோ ஆணிடம் இல்லை, ஆணிடம் இருப்பவற்றில் ஏதோ ஒன்று பெண்ணிடம் இல்லை. எனவே பெண் ஏதோ ஒன்று குறைந்து முழுமையடையாமல் இருக்கிறாள், ஆண் ஏதோ ஒன்று குறைந்து நிறைவடையாமல் நிற்கிறான். ஏதோ ஒன்று குறைந்து நிறைவடையாமல் நிற்கிற ஆணும் ஏதோ ஒன்று குறைந்து முழுமையடையாமல் நிற்கிற பெண்ணும் இணைகிற போது பரிபூரண முழுமை தானாகவே வந்து சேர்ந்து விடுகிறது. எனவே தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்று பேசுவதற்காக வந்திருக்கிற நான் தந்தைக்கு எதிராக யுத்தம் நடத்துவதற்கு தயாராக இல்லை. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் தாய் தந்தை இருவரையும் பேண வேண்டும். நம்முடைய இந்து மதத்தில் தொடக்க காலம் தொட்டு இது எப்படி பார்க்கப்பட்டிருக்கிறார்? ஏன் தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்று திரும்ப திரும்ப நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த திராவிட சமுதாயம் என்று நாம் பெருமையோடு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறோமே, திராவிட சமுதாயம் என்பது தாய் வழி சமுதாயம். இது தாய் வழி சமுதாயம். ஆரிய சமுதாயம், கிரேக்க சமுதாயம், ரோமானிய சமுதாயம் எல்லாம் தந்தை வழி சமுதாயம். தந்தையை முதன்மைப்படுத்தி உருவெடுத்த சமுதாயம் அது. தாயை தெய்வ நிலையிலே வைத்து, தாயைத்தான் முழுமையாக முதன்மை நிலையிலே வைத்து உருவெடுத்த சமுதாயம் இந்த திராவிட சமுதாயம். அதனுடைய எச்சத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், முதலில் வேட்டை சமுதாயமாக உருவெடுக்கிறது. இந்த வேட்டை சமுதாயமாக இருக்கிற பொழுது ஆணும் வேட்டையாடினான், பெண்ணும் வேட்டையாடினாள். நெருப்பு கண்டுபிடிக்கப்படுகிறது. நண்பர்களை, கண்டுபிடிக்கப்பட்ட நெருப்பு அப்பொழுது அணைத்து விட்டு மீண்டும் புதிதாக உருவாக்க முடியாத நிலைமை. அதனால் கண்டுபிடிக்கப்பட்ட நெருப்பு அணையாமல் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு குகையிலே வைத்து அந்த நெருப்பு காப்பாற்றப்படுகிறது. நெருப்பை அணையாமல் காப்பாற்றுகிற பொறுப்பு வேட்டை சமுதாயத்திலேயே பெண்ணுக்கு போய் சேர்ந்தது. அன்று முதல் இன்று வரை அடுப்புக்கும் அவளுக்கும் இருக்கிற உறவு அறுபடாமலே நிற்கிறது. இது வேட்டை சமுதாயம். வேட்டை சமுதாயமாக இருக்கிற பொழுது தாய் தான் முதன்மைப்படுத்தப்படுகிறாள். ஏனென்றால் அவள் ஆணோடு சேர்ந்து சமமாக வேட்டையும் ஆடுகிறாள். ஆனால் ஆண் செய்யாத வீட்டு பணிகளையும் அவள் செய்வதனால் ஆணினும் அவள் ஒருபடி மேலானவளாக போற்றப்பட்டாள். பிறகு அது வேளாண்மை சமுதாயமாக மாறுகிறது. வேளாண்மை சமுதாயமாக வந்த பிறகு ஆண் பார்த்தான், நீ வீட்டிலே இரு, நீ வீட்டுக்கு ராணியாக இரு, வாழ்க்கைக்கு வேண்டிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு வெளியே நான் சென்று எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று டிவிஷன் ஆஃப் லேபர் அங்கே பிரிக்கப்படுகிறது. உனக்கு இந்த பணி, எனக்கு இந்த பணி என்று அவர்கள் பிரித்துக் கொண்டார்கள். இவள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். கற்பு என்பது எப்பொழுது பெண்ணுக்கு கொண்டு வந்து நிறுவப்பட்டது?
ஆதிகாலத்தில் உடைமை எவனுக்கும் கிடையாது. இந்த நிலம் என்னுடையது, இந்த சொத்து என்னுடையது என்று சொல்வதற்கு கிடையாது. சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக எல்லா சொத்தும் எல்லாருக்குமாக இருந்த பொது உடைமை சமுதாயம் தொடக்க காலத்தில் பொது உடைமையாக சொத்துக்கள் இருந்த பொழுது எவனும் தன்னுடைய சொத்து தன்னுடைய மூலமாக பிறந்த பிள்ளைக்கு போய் சேர வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத காலம். என்றைக்கு அவனவன் தான் சேர்ப்பதை தனக்கு மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய மகன் மூலம் அது போய் சேர வேண்டும் என்று கருதுகிற உடைமை சமுதாயம் உருவெடுத்ததோ அன்றுதான் கற்பு அழுத்தமாக பெண்ணுக்கு ஆணாலே கற்பிக்கப்பட்டது. உடைமை சமுதாயம் வந்தது. பெண் ஒருபடி கீழே இறக்கப்பட்டாள். ஆனாலும் கூட தாய் வழி சமுதாயம் தான் திராவிட சமுதாயம் என்பதுடைய எச்சத்தை நீங்கள் இலக்கியத்தில் பார்க்க முடியும். சங்க இலக்கியங்களில் எங்காவது தந்தை கூற்றாக ஒரு பாடல் உண்டா? தந்தை சொன்னதாக உங்கள் சிந்தனைக்கு வைக்கிற இந்த கேள்வி, தந்தை கூற்றாக ஒரு பாட்டு உண்டா சங்க இலக்கியத்தில்? அகத்திலும் புறத்திலும் தாய் பேசுகிறாள், நற்றாய் பேசுகிறாள், செவிலித்தாய் பேசுகிறாள், தோழி பேசுகிறாள். ஆனால் தந்தை பேசுவதாக ஒரு பாட்டு சங்க இலக்கியத்தில் கிடையாது. இன்றைக்கு நான் என்னுடைய பெயரை போட்டுக் கொள்ள வேண்டும் என்றால் என் தந்தையின் பெயர் முருகேசன், நான் என்ன போட வேண்டும்? மு தமிழருவி மணியன் என்று தான் போட வேண்டும். தந்தையை தான் முதன்மைப்படுத்தி நான் பேசுகிறேன். அப்படித்தானே அந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும். இல்லை, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவன் தானே முருகன். முருகன் எப்படி பேசப்படுகிறான் தெரியுமா? கொற்றவை சிறுவன், கொற்றவை சிறுவன் என்கிறார். பழையோள் குழவி, பழையோள் கொற்றவை, கொற்றவை சிறுவன், பழையோள் குழவி, மலை மகள் மகன், மலை மகள் மகன், பழையோள் குழவி, கொற்றவை சிறுவன். தாயை முதன்மைப்படுத்தித்தான் தனையன் அறிமுகப்படுத்தப்படுகிறான் என்றால் அதுதான் தாய் வழி சமுதாயம்.